இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சாயங்காலம் டீ காப்பிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கும் நான் ஒரு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு, 4 உருளைக்கிழங்கு நல்லா எடுத்து அவிய வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு கரண்டியில் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும் அந்த உருளைக்கிழங்க. அதுக்கப்புறம் அது கூட ஒரு 2-3 ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் ப்ரெட் தூள் இருக்குல்ல, ரஸ்க்கு தூள், அது ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கிட வேண்டியதான். கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, தேவையான உப்பு நல்லா போட்டு சில்லி ஃப்ளேக்ஸு இதையும் போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா அந்த உருளைக்கிழங்கு கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஒரு அது உருட்டி இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் கூட வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்குன வெள்ளைப்பூடு, கொஞ்சம் மல்லித்தழை, நான் மல்லித்தழை உள்ள காம்பை தான் போட்டிருக்கேன் வெட்டி. பூடு வேகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா தாளிக்கணும். தாளிச்சதுக்கப்புறம் தாளித்து அதை வந்து நம்ம அந்த இதுலேயே ஊற்றிடணும். நம்ம உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம்னா அதில் ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் கையை விட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி கொண்டு வரணும். ஒரு பட்டர் சீட்டில் வச்சு இந்த மாதிரி நம்ம உருட்டி ஒன்று போல் சேப்பாக கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, இதே இந்த பட்டர் சீட்டை வந்து இந்த ஒரு பக்கமாக மூடி போட்டு, இந்த ஒரு சைடு மூடி போட்டு, அது நமக்கு இந்த மாதிரி மூடி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த ஏதாவது ஒரு இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது இந்த மாதிரி சிலிக்கான் கரண்டி நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி வச்சு ஒரு பக்கமாக இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். இந்த 3 பக்கமும் நமக்கு இந்த முக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். இதே மாதிரி நம்ம புரட்டி திருப்பி திருப்பி போட்டு போட்டு செய்யணும். நான் இதில் காட்டு இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி உருட்டி நான் ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். அதுக்கிடையில் நம்ம வந்து ஒரு மணி நேரம் கழித்து ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வச்சுக்கிடணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கிடலாம். அப்புறம் இன்னொன்றில் வந்து ப்ரெட்டு தூள் இருக்குல்ல, அதுவும் வச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் அதை எடுக்கும். இந்த மாதிரி இந்த ஷேப்புக்கு வந்துடும். நம்ம வந்து 3 பக்கமும் முக்கு வர்ற மாதிரி நம்ம அதை செஞ்சுட்டோம். இந்த மாதிரி ஷேப் வரும். ஷேப் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இருக்கிற இது எல்லாத்தையும் ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்ச இந்த மாவு இருக்குல்ல, மாவில் நம்ம போடணும். போட்டு இன்னும் ஒரு ரொம்ப ஈஸி. ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. இதில் வச்சு இப்படி எடுத்து போட்டோம்னா இதெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தூளில் போடலாம். போட்டு இந்த மாதிரி ஒரு புரட்டி புரட்டி அந்த சேப்பை வந்து நம்ம அழகாக கையை வச்சு அமுக்கி விடணும். இப்படி இந்த மாதிரி அமுக்கி விட்டோம்னா இந்த சேப் வந்து அழகாக கிடைக்கும். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். அதுதான் இதுக்கு. இந்த மாதிரி இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம்.
செஞ்சு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடுனதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சதான் ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போட்டுடலாம். இது உதிர்ந்து போகாது. ஏன்னா நம்ம ஃப்ரீசர் வச்சு எடுத்துருக்கோமா, அதனால் அது உதிர்ந்துலாம் போகாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்குல செஞ்சுருக்கோமா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி நம்ம சாயங்காலத்துக்கு நம்ம பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டீ காபி பதிலாக டீ காபி கூட இதை நம்ம வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக. இதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயமும் சாஸும் வச்சுருக்கேன். இதை வச்சு சாப்பிட்றது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டாம், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். இதை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.